பேரறிஞர் அண்ணாவின் படைப்புகளை வாசிப்பு இயக்கமாக மக்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் கொண்டு சேர்க்க ஆழி பதிப்பகத்தின் முன்னெடுப்பில் லட்சிய அண்ணா லட்சம் அண்ணா என்கின்ற முன்னெடுப்பில் பேரறிஞர் அண்ணாவின் முப்பத்தி இரண்டு படைப்புகள் வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்றன. சென்னை புத்தக கண்காட்சியில் அரங்கு எண்கள் ஐநூற்று ஒன்று, ஐநூற்று இரண்டு ஆகிய கடைகளில் இன்றும் நாளையும் பெற்றுக்கொள்ளலாம்.
Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக செயற்பாட்டாளர் திரு நாதன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோட பேசலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஆஹ் நேற்றைக்கு ஒரு செய்தி அல் ஜசீரால வந்தது. அது ஆக்சுவலா அல் ஜசீரால வர்றதுக்கு முன்னாடியே வெளியாகி இருக்க வேண்டியது. ஆனா யாருடைய கவனத்திற்கும் அது வந்து சேரவே இல்லை. இந்தியாவினுடைய உச்சகட்ட அதிகார அமைப்பாக கருதப்படுகின்ற நித்தி ஆயோக்கினுடைய தலைமைச் செயல் அதிகாரி திரு சுப்பிரமணியன் அவர்கள் வந்து Modi அரசு மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரிப்பகிர்வு விவகாரத்தில் தலையீடு செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்கிறாரு. தானே அதற்கு பயன்படுத்தப்பட்டதாகவும் அவர் பேசியிருக்கிறதா தகவல். அந்த வீடியோ இப்ப பல இடங்கள்ல நீக்கப்பட்டிருக்கிறது. அது எங்க பதிவு செய்யப்பட்டதோ அங்கிருந்தே கூட அது நீக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதை அல் ஜசீரா கேரி பண்ணிட்டு வந்திருக்கிற இந்த செய்தியை.
இன்றைக்கு ஊடகங்கள் தலைப்பு செய்தி ஃபுல்லாக ராமர் கோயில் தான். ஸ்டாம்ப் வெளியிட்டிருக்கிறாங்க, அயோத்திக்கு ட்ரெயின் வெளியிட்டிருக்கிறாங்க. Modi வந்து தரையில் பெட்ஷீட்டு போத்தி படுத்திருக்கிறாராம், இளநீர் மட்டும் சாப்பிட்றாராம், கோயில் கோயிலாக சுற்றுப்பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அமைச்சர்கள்லாம் வந்து அன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து விளக்கேற்றணும்னு உத்தரவு போட்டிருக்கிறாரு. மத்திய ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு வந்து அரை நாள் விடுமுறை. இதெல்லாம் இந்தியா வந்து மதச்சார்பற்ற இந்தியா கேள்விப்பட்டிராத ஒன்று. இப்போ அவங்க விளக்கேற்றுறது இருக்கட்டும்,
பொதுவா கண்டோலன்ஸுக்கு தானே கதவை பூட்டுவாங்க.
இவங்க இப்போ திறப்புழாவுக்கு போட்ட சொல்றாங்க, அதுவும் அரை நாள். அது என்ன அரை நாள் கணக்குன்னு தெரியல.
ஓகே,
இது வந்து இப்போ விளக்கேற்ற சொல்லும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு இருட்டு அறையில ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல தீவிரவாதிகள் போன்று மூன்று பேர் பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த மூன்று பேர் யாரு, என்ன பேசுனாங்க, அது எப்படி இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையே வந்து தலைகீழாக புரட்டி போடக்கூடியது, மாநிலங்களின் உரிமையை பறிக்கக்கூடியது அப்படின்றது தான் அந்த அந்த சதி கூட்டத்தில் வந்து நடந்தது. இந்த சதி கூட்டம் என்ன அப்படின்றத பற்றி தான் அல் ஜசீரா வந்து விரிவாக அந்த கட்டுரையில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
யார் அந்த மூணு பேர்?
சுப்பிரமணியம் வந்து இப்போ நிதி ஆயோக்கினுடைய சிஇஓ வந்து இருக்கிறாரு. அப்போ வந்து அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஒரு செக்ரட்டரியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து Modi, மூன்றாவது வந்து வேணுகோபால் ரெட்டின்னு சொல்லி ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷனுடைய சேர்மன். இவங்க மூணு பேர் தான் அந்த இருட்டறையில இருந்து சதித்திட்டம் வந்து பேசுறாங்க. என்ன பேசணும் அப்படின்றத வந்து சுப்பிரமணியம் வந்து சென்ற ஆண்டு ஒரு செமினார்ல ஃபினான்சியல் ரிப்போர்ட்டிங் இன் இந்தியா அப்படின்ற தலைப்புல வந்து என்ன பேசணும், என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து பேசுறாரு.
ம்.
அதை ஆர்கனைஸ் பண்ணது வந்து Centre for Social and Economic Progress அப்படின்ற அமைப்பு தான் அதை ஆர்கனைஸ் பண்ணது.
ம்.
அதில் வந்து ஒரு ஃப்ரீயாக பேசியிருக்கிறார். இது யாருடைய கவனத்துக்கும் வரல. ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படின்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் அமைப்பு, ஒரு நான் ப்ராஃபிட் ஜேர்னலிஸ்ட் அமைப்பு, அவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க இதில் புலனாய்வில் வந்து ஈடுபடுறாங்க.
ம். ம்.
ஈடுபட்டு என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்னு டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு கேள்விகள் கேட்டு அனுப்புகிறாங்க. பிஎம்ஓ ஆஃபீஸுக்கு, சுப்பிரமணியத்துக்கு, நியூயார்க்கு, இவங்க எல்லாத்துக்கும் அனுப்புகிறாங்க. யாரும் பதில் சொல்லலை. சொல்லலைன்றது மட்டும் இல்லை, யூடியூப்ல இந்த வீடியோவே தூக்கிட்டாங்க. அப்படி என்ன அந்த வீடியோவில் இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, Modi வந்து பிரதமர் ஆவதற்கு முன்னாடி குஜராத் முதலமைச்சராக இருந்த பொழுது ஒரு தீவிரமான மாநில சுயாட்சி உரிமை போராளியாக தன்னை காட்டிக்கொண்டார். நீட்டு வந்து எதிர்த்தாரு, ஜிஎஸ்டி வந்து வேணான்னு சொன்னாரு, மாநிலங்களுக்கு வந்து ஐம்பது சதவீத நிதி பகிர்வு வேணும் இப்படிலாம் வந்து டயலாக் வந்து விட்டாரு. பிஎம் ஆன பிறகு என்னாச்சு? பிஎம் ஆன பிறகு நீங்க வந்து ஒரு சர்வாதிகாரி மாதிரி அவருக்கு ஒரு நினைப்பு வந்துடுது. குஜராத்லேருந்து நேராக டெல்லிக்கு வந்தாச்சு. ஏற்கனவே உங்களுக்கு வந்து இந்துத்துவ அஜெண்டா அப்படின்றது ஒரு பெரிய அஜெண்டா வந்து இருக்கு. அப்போ மாநிலங்களையும் எதிர்கட்சிகளையும் நசுக்குவதற்கு நீங்க என்னதான் வந்து இந்தி பெல்ட் எல்லாம் இது பண்ணாலும் பல மாநிலங்கள்ல எதிர்கட்சிகள் இன்றும் வலுவா இருக்குது. சவுத் இந்தியாவாக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், அல்லது நீங்க பீகார், யூபியை கூட எடுத்துக்கோங்க. அப்போ இதை ஒடுக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க பொருளாதாரத்துல வந்து கையை வைக்கணும். கையை வச்சு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். அந்த மாநில அரசுகளை செல்லா காசாக மாற்ற வேண்டும். இதுதான் அவருடைய நோக்கம். அப்போ வந்து அந்த ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் வந்து வரி பகிர்வு, அவங்களுடைய வேலை வந்து என்ன சொன்னா இந்தியா முழுவதும் பெறக்கூடிய வரிகளிலிருந்து மாநிலங்களுக்கு எவ்வளவு வந்து ஒதுக்கீடு செய்யணும். அப்போ ஃபோர்டீன்த்து ஃபினான்ஷியல் இயர் பட்ஜெட்ல வந்து நீங்க ஃபார்ட்டி டூ பர்சன்ட் வந்து ஒதுக்கணும் அப்படின்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. யாரு? ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன், அந்த வேணுகோபால் ரெட்டி தலைமையிலான இது பண்றாங்க. Modi வந்து என்ன சொல்றாரு தன்னுடைய செக்ரட்டரி சுப்பிரமணியம் மூலமாக, இல்லை தேர்ட்டி டூ தான் கொடுக்கணும், ஃபார்ட்டி டூன்றது அதிகம், எங்களுக்கு வந்து அதிகம், நம்ம ஒன்றிய அரசுக்கு அதிக நிதி தேவையா இருக்கு.
இல்ல, ஒரு சந்தேகம். இப்ப ஒரு பிரதமரா இருக்கும் பொழுது நாட்டினுடைய நிதிநிலை என்ன அப்படின்றது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்
உள்ள வரும்போதே அவரு அதற்கு முன்னாடியே வந்து தொடர்ந்து முதலமைச்சரா இருந்திருக்கிறாரு.
நீங்க வேற, அவருக்கு அதெல்லாம் தெரியாது. அவருக்கு ஜெய் ஸ்ரீராம் மட்டும்தான் தெரியும்.
இல்ல, அந்த தரவுகளை அதிகாரிகள் கொடுத்து இது நம்மளுக்கு சரி வராது, அதனால வந்து நம்ம இதை பேசலாம், அந்த டாக்ஸ் வந்து தப்பா?
இல்லை, அப்படி பேசணும்னா நீங்க அந்த மூன்று பேர் அந்த சதித்திட்டம் போடும்போது கூட யார் இருந்திருக்கணும்?
ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்திருக்கணும், அருண் ஜேட்லி அவர் இருந்திருக்கணும், அப்புறம் ஃபினான்ஸ் துறை டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி இருந்திருக்கணும். இவங்க அவங்களுக்கு தான் இதெல்லாம் தெரியும், டேட்டா வந்து தெரியும். இவங்க யாரும் இல்லை. நிதித்துறை சம்பந்தப்பட்டவங்க யாரோ, யாரு பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறாங்களோ அவங்க இல்லை. இப்போ Modi க்கு என்ன தெரியும்? டிமானிட்டைசேஷன் வந்து நைட்டு எட்டு மணிக்கு அறிவிச்சுட்டு ஐநூறு ரூபாய் செல்லாது, ரெண்டாயிரம் ரூபாய் செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரேடியா அடிச்சு எல்லாத்தையும் தெருவில் நிற்க வச்சாரு. அவருக்கு வந்து பொருளாதாரத்தை பற்றி எதுவும் தெரியாது, வரலாற்றை பற்றியும் தெரியாது. அலெக்சாந்தர் வந்து பீகார் வரைக்கும் வந்தாரு, பீகார்ல வந்து புறமுகிட்டு போனாரு, அந்த வீரமண்ணில் நான் நிற்கிறேன்னு உளர்னவர். அலெக்சார் வந்து அந்த வந்து வந்து சிந்து நதிக்கரை அங்க வந்துட்டு அவர் ரிட்டர்ன் போயிட்டாரு. இப்படி அவருக்கு வரலாறும் தெரியாது, பொருளாதாரமும் தெரியாது, அறிவியலும் தெரியாது. பிளாஸ்டிக் சர்ஜரி விநாயகர் வந்து அந்த காலத்திலே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அதனால ஒரு குன்சாவா குத்து மதிப்பா எனக்கு வந்து ஃபண்டு வேணும், அதிக நிதி வேணும், இது பேசுறாரு. சுப்பிரமணியம் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மீடியேட்டரா வந்து இருக்கிறாரு. அப்போ ஃபினான்ஸ் கமிஷன் சேர்மன் வந்து என்ன சொல்றாருன்னா, அரசியலமைப்பு சட்டப்படி பினான்சியல் கமிஷன் வந்து ஒரு வரி பகிர்வு குறித்து முடிவெடுத்தால் அதை அமல்படுத்தணும். யாரு? ஒன்றிய அரசு வந்து பட்ஜெட்ல வந்து அமல்படுத்தணும். முடியாது அப்படின்னு மறுத்தாங்கன்னா அந்த கமிஷனை கலைச்சிட்டு இன்னொரு கமிஷன் போடணும். இதை தவிர அவங்களுக்கு வேற அதிகாரம் வந்து அவங்களுக்கு கிடையாது. அதுக்கு தான் பினான்சியல் பினான்சியல் கமிஷனே வச்சிருக்கிறாங்க. என்னெல்லாமோ பேசி பார்க்குறாரு. கடைசியா வந்து இவர் என்ன சொல்றாரு, நம்ம வேணுகோபால் ரெட்டி உங்க பாஸ்ட போய் சொல்லுங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி. அப்ப வேற வழி இல்லாம இதை வந்து Modi வந்து ஒத்துக்கொள்கிறார். ஏன்னா அப்பதானே வந்திருக்கிறாரு. அப்புறம் தான் மெல்ல மெல்ல நீங்க வந்து மற்ற அமைப்புகள், அது வந்து நிதி அமைச்சகமா இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், இன்கம் டேக்ஸா இருக்கட்டும், பிஎம்எல்ஏ ஆக்டா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், நீதித்துறையா இருக்கட்டும், இந்த அமைப்புகள்லாம் சீர்குலைக்கப்படுவது அதுக்கு பிறகுதான் கிராஜுவலா வந்து நடக்குது. அப்புறம் டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்து இருக்குது. அப்போ அவர் வந்து இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு பாராளுமன்றத்துல ஒரு பச்சை பொய்ய சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மாநிலங்களுக்கு அதிக நிதி பகிர்வை வந்து கொடுப்பதுதான் எங்களுடைய லட்சியம். இது குறித்து பினான்சியல் கமிஷன்ல வந்து ஒரு டிஸ்பியூட் வந்தது, அதையும் மீறி சரி செய்து நாங்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்திருக்கிறோம்னு பச்சை பொய்யை வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ முப்பத்தி ரெண்டுக்கு பதிலாக நாற்பத்தி ரெண்டு கொடுக்கணும்னு சொன்ன பிறகு நீங்க பட்ஜெட்ல வந்து கரெக்ஷன் போட வேண்டியது. என்ன கரெக்ஷன் போடணும்னா, ஒன்றிய அரசுக்கு அதிக நிதி தேவைப்படுது. அப்ப என்ன செய்யறாங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்துல திரும்ப நைட்டோட நைட்டா உட்கார்ந்து இந்த ஃபிகர் எல்லாம் மாத்துறாங்க. என்ன மாத்துறாங்கன்னா, மக்கள் நலத்திட்டங்களுக்கான ஒன்றிய அரசு நிதியை வந்து மாநிலங்களுக்கு கொடுக்கறத வந்து கட் பண்றாங்க.
அது வந்து குழந்தைகள், பெண்கள், அந்த மகப்பேறு நலத்திட்டம், சத்துணவு திட்டம், அதுக்கு முப்பத்தாறாயிரம் கோடியாக இருந்ததை பதினெட்டாயிரம் கோடின்னு சொல்லி வந்து குறைக்கிறாங்க.
ஓ, ஒன் நைட்ல பதினெட்டாயிரம் கோடி சுவாகா.
சுவாகா. இப்படி இது ஒரு உதாரணம் தான். இப்படி பல இதை வந்து குறைத்து தங்களுடைய நிதியை வந்து அதிகரிச்சுக்கிறாங்க.
ஓகே,
இது வந்து நடந்திருக்குது. இதை வந்து அந்த செமினார்ல வந்து அவர் வந்து சொல்றாரு.
சுப்பிரமணியன் அவர்கள் வந்து வெளியே சொன்னது அப்படின்றதே வந்து ரொம்ப ஷாக்கிங்கான விஷயமா தான் இருக்கு. அல் ஜசீராவும் கூட இதுவரைக்கும் எந்த அரசு அதிகாரியும் இப்படியான ஒரு டேப்பை பத்தி பேசினது இல்லை அப்படின்னு. ஆனா இவ்வளவு முக்கியமான ஒரு டேப் கிடைச்சிருக்குது, ஆனா அது போதிய வெளிச்சம் அதில் கிடைத்திருக்கிறதா?
இல்லை, அது முதலே நான் சொன்னேன்ல, இன்னைக்கு மீடியாவில் எதுலேயுமே வந்து இதை பற்றி வரலை. ஏன் அப்படின்னு சொன்னால் மொத்த தேசிய ஊடகங்களும் வந்து பிஜேபி Modi அரசினுடைய கண்ட்ரோலில் வந்து இருக்குது. அவங்க சொன்னால் இவங்க தலையாட்டுவாங்க, ஒரு பொம்மலாட்டம் மாதிரி. அதனால யாரும் இதை பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லை. மாறாக அல் ஜசீராவினுடைய இந்த கட்டுரையை சங்கிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஹமாஸ் தீவிரவாத அமைப்பை ஆதரிக்கக்கூடிய ஒரு பாய் நாட்டு பத்திரிக்கை, அவன் சொல்றதெல்லாம் உண்மை, நீங்க என்ன ஏத்துக்காதீங்க.
அந்த பாய் நாட்டுக்கு அவர் போயிட்டு வந்தாரே,
போயிட்டு வந்தாரு. அப்புறம் வந்து அங்க எட்டு கடற்படை அதிகாரிகளுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. உளவு பார்த்தாங்க, இஸ்ரேலுக்கு உளவு பார்த்தாங்க. ஒரு இத்தாலிய நீர்மூழ்கி கப்பலுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீ வேலை பார்க்க போனா ஒழுங்கா வேலை பார்க்கணும், இப்படி அப்பட்டமா உளவு வேலை பார்த்ததை கண்டுபிடிச்சி தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அப்புறம் ஜெய்சங்கர் எல்லாம் போய் மன்றாடி கெஞ்சி அதை வந்து இப்போ வந்து சிறை தண்டனையா குறை குறைச்சிருக்கிறாங்க. எவ்வளவு வருஷம் ஜெயில்ன்றது தெரியல, இன்னும் அது ஓடிட்டு இருக்கு. நீதிமன்றத்தில் அந்த வழக்கு ஓடிட்டு இருக்கு. அப்புறம் வந்து நீங்க வந்து முகமது நபிகளை பழித்து பேசிய பொழுது முதல்ல கண்டித்த நாடு வந்து கத்தார் தான். அப்புறம் வந்து இஸ்லாமிய நாடுகள் கண்டிச்சுது. இப்ப சங்கிகள் நாங்க வந்து கத்தார் ஏர்வேஸ் எல்லாம் பயணிக்க மாட்டோம், கத்தார் ஏர்வேஸ் எல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம், அது உண்மையிலே ஒரு உலக புகழ் பெற்ற விமான நிறுவனம். அப்புறம் வேர்ல்டு கப் ஃபுட்பால் அங்கதான் நடந்தது. இன்னைக்கு வந்து இஸ்ரேல் போர்ல வந்து மீடியேட்டரா பணைய கைதிகளை எல்லாம் விடுவிக்கக்கூடிய ஒரு நாடா வந்து இருக்கு. சின்ன நாடு, சின்ன பொருளாதாரம் எல்லாம் இருந்தாலும் அவங்க வந்து உலக அரசியல் அப்படி முக்கியமான ஒரு அங்கம் வந்து வகிக்கிறாங்க. அல் ஜசீரால வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஒயிட்ஸ், வெள்ளையர்கள். நீங்க அந்த சேனலே பார்த்தீங்கன்னா அரேபியர்களோ ஆசியர்களோ வந்து விரல் விட்டு எண்ணிடலாம்.
அந்த ஒளிபரப்பு பார்த்திருக்கேன்.
அப்ப ஆமா, அப்ப வெஸ்டர்ன் மீடியால சுதந்திரம் இல்லாமல் உண்மையை பேச முடியாமல் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் அல் ஜசீராவுக்கு படையெடுத்து வராங்க. நிறைய ஸ்டோரிஸ் வந்து அவங்க பிரேக் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இப்போ ஜமால் கஷோகி மரட்டதா இருக்கட்டும், யாசர் அராஃபத் வந்து விஷம் வைத்து கொல்லப்பட்டதா இருக்கட்டும், இதெல்லாம் துணிச்சலா வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இப்போ சவுதி அரேபியால அல் ஜசீராவை பேன் பண்ணியிருக்கு. எகிப்துல வந்து அல் ஜசீரா ஜேர்னலிஸ்ட் வந்து சிறையில் இருக்கிறாரு.
இதெல்லாம் இஸ்லாமிய நாடுகள்.
ஆமா. அப்புறம் காசால வந்து கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட அல் ஜசீரா செய்தியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
அப்ப இப்படிப்பட்ட துணிச்சலான அந்த செய்தி நிறுவனம் இதை வந்து வெளியே கொண்டு வந்திருக்குது. இங்க இருக்கிற ஒரு மீடியாவும் இதை வாயை திறந்து பேசவில்லை.
ஓகே, ஆனா இன்னொரு பக்கம் இதே மீடியால வந்து நிதியமைச்சர் வந்து என்ன பேசுறாங்க, நீங்க கொடுத்ததை விட ரெண்டு பைசா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம், இதுக்கு மேல நீ ஒரு பைசா கேட்க கூடாது, உங்க ஓத்தா வீட்டு காசையா கேட்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க.
ஆமா, இது வந்து அந்த சு சுப்பிரமணியம் இன்னும் சொல்றாரு, இவங்க இந்த பட்ஜெட்ல வந்து தங்கள் பொய்களை மறைப்பதற்கு லேயர் மேல் லேயரா வந்து வந்து பொய்களை அடுக்கிட்டு இருக்காங்க. இதை டிரான்ஸ்பரண்டா நீங்க வெளியே வந்து பப்ளிஷ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா ஹிண்டன்பர்க் புலனாய்வு மாதிரி ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இல்ல, அதை எப்படி ஒப்பிட முடியும்? ஹிண்டன்பர்க்ன்றது ஒரு தனியார் நிறுவனத்தின் மீது நடத்தப்பட்ட ஆய்வு.
ம்
அவங்க வந்து ஒரு ஷார்ட் செல்லிங் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி.
ம்
அதுல உங்களுக்கு தனிப்பட்ட நலன் இருக்கலாம், இது இந்த பக்கம் பிரச்சனை இருக்கலாம், அவ்வளவு இருக்கு. ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை எப்படி அவங்களால இது பண்ண முடியும்?
இப்போ ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வெளிவந்த பிறகு அதானியினுடைய பங்குச்சந்தை மதிப்பு வந்து நூத்தி முப்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் வந்து இழப்பு ஏற்பட்டது. ஏன் ஏற்பட்டது? நீ வந்து சட்டவிரோதமாக மணி லாண்டரிங் பண்ணி மொரீஷியஸ்லையும் மற்ற வரி இல்லாத நாடுகள்ல இருந்தும் பினாமி பேர்களில் வந்து அதானி இதுல முதலீடு செய்து எழுபத்தைந்து சதவீதம் எழுபத்தைந்து எழுபத்தி எட்டு சதவீதம் தான் ப்ரொமோட்டர்ஸ் வந்து பங்குகள் வைத்திருக்கணும். அதை விட அதிகம் வைத்துக்கொண்டு சில பினாமிகள் மூலமாக துபாய், அப்புறம் வந்து தைவான், மொரீஷியஸ் இங்கிருந்து நீ வந்து பண்ணியிருக்கிறன்றதான் உங்களுடைய குற்றச்சாட்டு.
மொரீஷியஸ்.
இதுல வந்து எல்ஐசி மற்றும் வந்து ஸ்டேட் பேங்க் பணம்லாம் இருக்குது. இன்று வரை அதை வந்து பதில் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டும் அதை கண்டுபிடிக்கல. இது வந்து இன்னைக்கும் வந்து அதானியினுடைய அந்த குற்றங்கள் வந்து நிரு வெளி உலகத்துக்கு நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்படாமல் தான் இருக்கிறது.
ம்
அப்ப சுப்பிரமணியம் நிதி ஆயோக்கினுடைய சேர்மன் அதற்கு ஒப்பிட்டு பேசுறாருன்னா இவங்களுடைய பட்ஜெட்லாம் எவ்வளவு பெரிய மோசடியாக இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து யூகிச்சுக்கலாம்.
ஓகே, இப்ப இந்த ஒட்டு மொத்தமா இந்த நிதி விஷயம் அப்படின்னு பேசும் பொழுது பொதுவாவே அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு உருட்டு இருக்கிறது. மக்களை இது எப்படி நேரடியா பாதிக்கக்கூடியது? இப்ப நாற்பத்தி ரெண்டு தரான் முப்பத்தி ரெண்டு தர்றாங்கன்னா ஒன்றிய அரசு வெவ்வேறு திட்டங்களின் மூலமாக அந்த மக்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்றாங்க.
நீ நீங்க இப்ப Modi பதவிக்கு வந்த பிறகுதான் ஜிஎஸ்டி வந்து வருது.
அப்ப இது மக்களை எப்படி பாதிக்குது?
ஜிஎஸ்டி வந்த பிறகு இந்த எட்டு ஆண்டுகளுடைய டேட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா மாநிலங்கள் அனைத்தும் நிதி சுமையில் பற்றாக்குறையில் வந்து தவிக்கின்றன. இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ரூபா அவங்க வாங்கிட்டாங்கன்னா நம்ம கொடுக்கறது வந்து முப்பத்தி ரெண்டு பைசா.
ம்.
இப்ப ஜிஎஸ்டிக்கு முன்னாடி வந்து இந்த வருமானம் அதிகமாக இருந்தது. எந்த மாநிலத்திலையும் எந்த மாநில அரசும் தனக்கு விருப்பமான திட்டங்களை வந்து செயல்படுத்த முடியாது.
முடியணும்னா நீங்க ஆயிரம் முறை யோசிக்கணும், கடன் வாங்கணும். உங்க ஜிடிபியில இருந்து ஒரு நீங்க டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல கடன் வாங்க முடியாது. ஒன்றிய அரசே வந்து நாற்பது பர்சன்ட் தான் ஜிடிபியில இருந்து கடன் வாங்க முடியும். இப்போ அதெல்லாம் மீறி இருக்கு. சில மாநிலங்கள்ல அந்த பெர்சன்டேஜோட அதிகமான கடன் சுமையில இருக்கு. இப்ப இலங்கையில பொருளாதார நெருக்கடி வந்த போது இந்தியாவும் கிட்டத்தட்ட அந்த நெருக்கடியை நோக்கி போகிறதா அப்படின்னு அப்ப கட்டுரையெல்லாம் வந்துச்சு.
ம்
அப்ப இந்த டேட்டாலாம் வெளியே வந்துச்சு. இப்போ இந்த சுமையை வந்து மக்கள் தான் அனுபவிக்கணும். இப்ப இதெல்லாம் நமக்கு வந்து இந்த நிதி நமக்கு வரல அப்படின்னு சொன்னா, நீங்க விலைவாசி உயர்வா இருக்கட்டும், வேலையில்லா திண்டாம திண்டாட்டமாக இருக்கட்டும், பணவீக்கமாக இருக்கட்டும், இப்படி பல வகைகள்ல வந்து நாம பாதிக்கப்படுவோம். அப்ப இதெல்லாம் நீங்க சரி பண்ணணும்னா பணத்தை நீங்க வந்து ஃப்ளோட் பண்ணணும். பணத்தை வந்து பல வகைகள்ல நீங்க வந்து மக்களுக்கு வந்து இறக்கி விட்டாதான் மக்கள் நுகர்வு திறன் வந்து அதிகரிக்கும்.
ம்
தொழிலாளிகளுக்கு பணம் கிடைக்கும். பணம் கிடைச்சாதான் அவன் கடைக்கு போய் வந்து வாங்க முடியும். இப்போ மாநில அரசுகிட்ட வந்து அந்த நிதி இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? அப்ப இந்த இந்த மிக முக்கியமான பிரச்சனையை, ஜீவாதாரமான வாழ்வாதாரமான பிரச்சனையை இந்த எட்டு ஆண்டுகள்ல இந்த ஃப்ராடு நடந்திருக்கின்றதே மிகப்பெரிய இந்தியாவின் வரலாறே கண்டிராத ஒரு மிகப்பெரிய மோசடி அப்படின்னு நான் வந்து சொல்றேன்.
ஓகே.
இது எவ்வளவு ஒரு ஒரு சர்வாதிகார திமிர் இருந்தால் இதை இவர்கள் செய்திருப்பார்கள், மறைத்திருப்பார்கள். ஊடகங்கள்ல இது வந்து டிபேட்டுக்கு வந்து வரல. இதெல்லாம் மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியா இருக்கு.
ஓகே, நிறைய விஷயங்கள் விரிவாக பகிர்ந்து கொண்டீர்கள். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.